நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 29/10/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா DL 25 மேலா தனலட்சுமி, இதுக்கான கெஸிங் தான் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க கெஸிங்க்கு போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம KL dear ஓகேங்களா, புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 நம்பருக்கு KL dear booking பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55 PM ஓகேங்களா. ஸோ வின்னிங் அமௌண்ட் 8 PMக்கு மேலே. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர், ஒரு சூப்பரான நண்பரும் கூட. ஸோ நம்ம மூலியமாக போகக்கூடிய நண்பர்கள் ஜுங்கா கேரளா லாட்டரின்னு சொல்லி அவர் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாரு, அதை வச்சு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம் ஓகேங்களா. சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம் நண்பா. ஸோ எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா 969 அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 782 ஓகேங்களா, 782. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ 7 8 2 வந்ததுனால ஸோ 5 வரலாம், ஆல் போர்டில் 5 வரலாம்னு தோணுது ஓகேங்களா. ஸோ நேற்று நம்ம பாக்ஸில் நம்ம 427 கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் 742 போச்சு பாக்ஸு, வின்னிங் மிஸ்ஸு ஓகேங்களா, 782. ஸோ நமக்கு ஏசி மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டில் 5 கணிப்பில் வரும்னு தோணுது. சரி வாங்க பார்ப்போம் நண்பா. ஆல் போர்டில் தினச்சாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 வருது நண்பா. போன வாரம் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 400 இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் போன வாரத்தில் 424, 458, 451 எல்லா வாரமும் 4 அடிச்சிருக்காங்க. ஸோ 8 1, ஸோ 5 1. ஸோ அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா 5 எடுத்துக்கலாம், கண்டிப்பாக 5 எடுத்துக்கலாம். ஸோ 4 1 வந்திருக்கு. ஸோ அதனால் 5க்கு ஆப்போசிட் சைபர், ஸோ 1க்கு சைபர் ஆப்போசிட் வந்து 6, 7 வந்ததுனால. ஸோ அப்போ 45 திரும்ப வந்தாலும் வரலாம் ஓகேங்களா. 45 திரும்ப வந்தாலும் வரலாம். அப்போ அந்த 84 51. ஸோ திரும்ப அந்த 56 வரலாம். ஸோ அப்போ 2 5 6 அல்லது 8 5 6 வரலாம்னு தோணுது நண்பா. 8 5 6. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 969. ஸோ நெக்ஸ்ட் டேயில் பார்த்தீங்கன்னா 782. ஓகேங்களா? ஸோ 7 8 நமக்கு 2. ஸோ அடுத்த சைடில் நமக்கு இங்கேருந்து ஸோ 152 292. ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் வரலாம். ஸோ ஆல் போர்டில் 5 86 65. ஓகேங்களா? ஸோ நல்லதொரு கெஸ்ஸிங்கோட மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.